காப்போத சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ள நிலையில் யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியின் 114 மாணவிகள் 9 பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். அத்துடன் 42 மாணவர்கள் 8 பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளதுடன் 32 மாணவர்கள் 7 பாடங்களில் ஏ சித்தி அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வெளியாகியிருந்த சாதாரணதர பரீட்சையில் யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியின் 115 மாணவிகள் 9 ஏ சித்திகளை பெற்றிருந்தனர். கடந்த முறை யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரி தமிழ் மொழி மூலமான பெறுபேற்றின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தினை பெற்றிருந்தது. இதனிடையே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் 52 மாணவர்கள் 9 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். தமிழ் மொழி மூலம் 28 மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் 24 மாணவர்களும் இவ்வாறு ஏ சித்தி அடைந்துள்ளனர். அத்துடன் 62 மாணவர்கள் 8 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில் 32 மாணவர்கள் 9 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். தமிழ் மொழி மூலம் 17 மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் 15 மாணவர்களும் சித்தியடைந்துள்ளனர். அத்துடன் 28 மாணவர்கள் 8 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையில் 26 மாணவிகள் 9 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளதுடன் 19 மாணவிகள் 8 பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.